الحمد لله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. யா அல்லாஹ், யா ரப்பு, யா ரஹ்மானே, உன்னுடைய வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு வசந்தமாக்கி தாயா அல்லாஹ். எங்கள் பார்வையின் ஒளியாக ஆக்கிரப்பே. யா அல்லாஹ், எங்கள் கவலையை அகற்றி எங்கள் துக்கத்தை எல்லாம் போக்கி எங்கள் அனைவருக்கும் அற்கிருபை ரஹ்மத் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த பணியை எங்கள்கிட்ட இந்த இபாதத்தை இந்த அமலை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நாங்கள் படிக்கக்கூடிய இந்த அழகான உன்னுடைய வசனங்களின் மூலம் எங்களுக்கு நல்லறிவை கூடிய அல்லாஹ், தெளிவை கூடிய அல்லாஹ், யா அல்லாஹ், புரிந்துணர்வை கூடிய அல்லாஹ், அதே போல நாங்கள் அமல் செய்து பிறருக்கு எத்தி வைக்கக்கூடியவர்களாக ஆக்குவே யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அல் இன்சான், ஆஹ் சூரா தஹர்ன்னு சொல்லுவாங்க. ரெண்டு நேம் இருக்கு இந்த சூறாவுக்கு. எழுபத்தி ஆறாவது அத்தியாயம் மனிதன். இது மதீனாவில் இறக்கப்பட்டது. முப்பத்தி ஒரு வசனங்கள் கொண்டது இந்த அத்தியாயம். இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதன் ஒரு பொருளாவே இல்லாம இருந்தான், அதுக்கு பின்னாடி அவன் படைக்கப்பட்டான். அந்த நிகழ்வு, அவன் நடக்க வேண்டிய வழிமுறையை இறைவன் காமிச்சான். மனிதனை படைச்சு அவனுக்கு அழகிய வழிய தன்னுடைய ரப்பே காட்டினான். இறை மறுப்பாளர்களுக்கு நரக வேதனை, நல்லோர் சொர்க்கத்துல இருந்து சுகபோகமா வாழ்வாங்க. அந்த நல்லோர் நேர்த்தி கடனை நிறைவேற்றுவது அந்த நிகழ்வு, ஏழை எளியோருக்கு உணவளிக்கிறது, மறுமை நாளை அஞ்சி நடப்பது, சொர்க்கத்தில் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வசதி, அல்லாஹ்வின் திருப்பேரு காலை மாலையில நினைவு கூறுறது, இரவில் எந்திரிச்சு தொழுகிறது, இந்த மாதிரியான அழகிய தகவல் நிறைந்த ஒரு சூறா தான் சூரா இன்சான். ஸ்டார்ட் பண்ணுங்க.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மனிதன் மீது அவன் குறிப்பிடத்தக்கதொரு பொருளாகவே இல்லாதிருந்த ஒரு நீண்ட காலகட்டம் செல்லவில்லையா? நாம் மனிதனை கலக்கப்பட்ட ஓர் இந்திரிய துளியிலிருந்து படைத்தோம். நாம் அவனை சோதிக்க வேண்டும் என்பதற்காக. மேலும் இந்நோக்கத்திற்காக நாம் அவனை செவி உறுபவனாகவும் பார்ப்பவனாகவும் ஆக்கினோம். நாம் அவனுக்கு வழிகாட்டினோம். இனி அவன் நன்றியுள்ளவனாகவும் இருக்கலாம் அல்லது நன்றி கொன்றவனாகவும் இருக்கலாம். நன்றி கொள்பவர்களுக்கு திண்ணமாக நாம் சங்கிலிகளையும் விலங்குகளையும் கொழுந்துவிட்டெரியும் நெருப்பையும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். நன்மக்கள் சுவனத்தில் கிண்ணங்களிலிருந்து கற்பூரம் கலந்திருக்கும் மது அருந்துவார்கள். அது ஓடிக்கொண்டிருக்கும் ஊற்றின் நீராகும். இதன் நீரை கலந்தே அல்லாஹுவின் அடியார்கள் மது அருந்துவார்கள். மேலும் நாம் விரும்பும் இடங்களுக்கு அதன் கிளைகளை எளிதாக ஏற்படுத்திக் கொள்வார்கள். இவர்கள் எத்தகையவர்கள் என்றால், இந்த உலகத்தில் நேர்ச்சைகளை நிறைவேற்றிக் கொண்டும் அனைத்து திசைகளிலும் துன்பங்கள் பரவக்கூடிய அந்த மறுமை நாளினை குறித்து அஞ்சிக் கொண்டிருப்பார்கள். மேலும் அல்லாஹ்வின் மீதுள்ள அன்பினால் வறியவருக்கும் அனாதைக்கும் கைதிக்கும் உணவளிக்கின்றார்கள். மேலும் அவர்களிடம் கூறுகின்றார்கள், நாங்கள் அல்லாஹுக்காகவே உங்களுக்கு உணவளிக்கின்றோம். நாங்கள் உங்களிடமிருந்து எந்த பிரதிபலனையும் நன்றியையும் எதிர்பார்க்கவில்லை. நீண்ட கடும் துன்பத்திற்கு ஒரு நாளில் வேதனையை குறித்துத்தான் எங்கள் இறைவனிடம் நாங்கள் அஞ்சுகின்றோம்.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அத்தியாயத்தை ஆரம்பிக்கிறதுமே மனிதன் மீது அவன் குறிப்பிட்டது ஒரு பொருளாவே இல்லாம இருந்தான்ல, ஒரு நீண்ட காலம் அந்த மாதிரி போச்சா இல்லையா? தன்னுடைய தகப்பனுடைய முதுகந்தண்டுல ஒரு பொருளா தன்னுடைய தாயிட்ட செலுத்தப்பட்ட அதுக்கு முன்னாடி அவங்க இருந்தக்கூடிய நிலைமை எப்படி இருந்துச்சு? ரொம்ப காலம் அது அங்கேயே தான் இருந்துச்சு. இப்படி ஒரு பொருளா நீங்க என்ன என்ன பொருளுன்றே சொல்ல முடியாது அப்படின்ட்டு நீங்க இல்லையா, உங்களை ப உங்களை ஒரு கலக்கப்பட்ட ஒரு துளியா ஆக்கி அதுல இருந்து உங்களை நாம படைச்சு உங்களை சோதிக்க நாடி இருக்கோம். அந்த அந்த துளியில இருந்து உங்களை படைச்சு கே கேட்கக்கூடியவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதெல்லாம் படைச்சிட்டு சொல்றான், இதெல்லாம் சொல்லிட்டு சொல்றான். எந்த நோக்கத்துக்காக உங்களை நாம படைச்சோம்? செவி செவி இருக்கக்கூடியவனா பார்க்கக்கூடியவனா உங்களை ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதுக்கு பின்னாடி உங்களுக்கு நம்ம வழிகாட்டினது, நேர்வழியை காட்டினது யாரு? இன்னா ஹதைனாகும், உங்களுக்கு வழிகாட்டினது சபீல இம்மா ஷாக்கிரம் இம்மா கஃபூர். இனி அவன் நன்றியுள்ளவனா இருக்கலாம் அல்ல நன்றி கெட்டவனா இருக்கலாம், ரெண்டுமே உனக்கு படைச்சு வழியை காட்டியிருக்கு, எது வேணுமோ தேர்ந்தெடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நன்றி கெட்ட மக்களுக்கு இந்த மாதிரியான தண்டனை இருக்கு. என்ன சங்கிலி இருக்கு, விலங்கு இருக்கு, கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்பு இருக்கு, இதெல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்கோம், கேட்டுக்கோங்க. ஆனா நன்றி உள்ள மக்களுக்கு சொர்க்கம் இருக்கு, அதுல கிண்ணங்கள் இருக்கு, கற்பூரம் கலந்த அழகான மது இருக்கு, அது ஓடிக்கிட்டு இருக்கும் அப்படியே. அங்க ஒரு அதுக்குன்னு தனியா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஊற்றை தயார் பண்ணி வச்சிருக்கான். அதை கலந்து குடிப்பாங்க. அப்பா சும்மா அப்படி இருக்கும், சொலையிலேயே அவ்வளவு டேஸ்டா இருக்க மாதிரி இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அல்லாஹ் இடத்துல ஒரு நேர்ச்சி பண்ணிக்கிட்டாங்கன்னா அதை நிறைவேற்றுவாங்க. துன்பங்கள் எல்லா திசையிலும் பரவக்கூடிய அந்த மறுமை நாளை பத்தி நினைச்சு நினைச்சு பயந்து, யா அல்லாஹ் அன்னைக்கு கேவலப்படுத்திடாத யா அல்லாஹ், யா அல்லாஹ் எங்களை துன்பத்துக்கு ஆளாக்கிறாத யா அல்லாஹ், யா அல்லாஹ் அந்த நாள்ல எனக்கு தண்டனை கொடுத்துறாத யா அல்லாஹ்ன்னு அவங்க இடத்துல துவா செஞ்சுக்கிட்டே தன்னுடைய ரப்பு மேல இருக்கக்கூடிய அந்த அன்புல நமக்கு எவ்வளவு அழகா படைச்சிருக்கான், அவன் எவ்வளவு பெரிய மேசி, அவன் எவ்வளவு பெரிய ரஹ்மான் அப்படின்னு அவன் மேல இருக்கக்கூடிய அந்த அன்புல ஏழைகளுக்கு, வறியவர்களுக்கு, அனாதைகளுக்கு, கைதிகளுக்கு எல்லாருக்கும் உணவு கொடுக்குறாங்க. நற்பண்புகள் எதெல்லாம் சிறந்த பண்பு, அல்லாஹ் விரும்பக்கூடிய பண்பு, அல்லாஹ் நேசிக்கக்கூடிய ஒரு அழகான பழக்கம் அப்படிங்கிறதெல்லாம் அல்லாஹ் இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். அது மட்டும் இல்ல, அந்த உணவு கொடுக்கறது மட்டும் இல்ல, அவங்க சொல்றாங்க நாங்க அல்லாவுக்காகவே இந்த சாப்பாட்டை கொடுக்குறோம், உணவு கொடுக்குறோம், உதவிகள் செய்யறோம், நீங்க ஏதாச்சும் எனக்கு நன்றி செலுத்தணும், உங்கள்கிட்ட ஏதாச்சும் பிரதிபலனை எதிர்பார்த்து நாங்க இதை செய்யல. ஏன் தெரியுமா? நீண்ட கடும் துன்பத்துக்குரிய ஒரு நாள் இருக்குது, அந்த நாளுடைய வேதனையை பயந்து அந்த அல்லாஹ் மீதும் உள்ள அன்புனாலதான் நாங்க இதெல்லாம் கொடுக்குறோம், அந்த நாளை நாங்க அஞ்சுறோம். பாத்தீங்களா? இந்த நிய்யத்தோட இந்த ஒரு அழகான எண்ணத்தோட நாம் அமல் செய்யறோமா? ரப்பு மேல இருக்க அன்பு, அப்படி ரப்பே என்னை எப்படி எல்லாம் நீ வச்சிருக்க, உன்னை எப்படி அல்லாஹ் நான் மறக்க முடியும் அப்படின்னு சொல்ற சிந்தனையோட நம்ம தொழுகைக்கு ஒவ்வொரு நேரமும் போறோமா? ஒவ்வொரு சுபஹான் அல்லாவும் நம்ம சொல்லையில சொல்றோமா? ஒவ்வொரு அல்லாஹ் அக்பரும் அப்படித்தான் நம்ம உள்ளத்துல இருந்து வெளியே வருதா பாருங்க. அப்படிப்பட்ட அடியார்களா இருந்தா அவங்களுக்குரிய வெகுமதி என்னங்கிறத அல்லாஹ் சொல்றான். அடுத்ததா
எனவே அல்லாஹ் அவர்களை அந்நாளின் தீங்கிலிருந்து காப்பாற்றிக் கொள்வான். அவர்களுக்கு பொலிவையும் மகிழ்வையும் அளிப்பான். மேலும் அவர்களின் பொறுமைக்கு பகரமாக சுவனத்தையும் பட்டாடையையும் அவர்களுக்கு வழங்குவான். அங்கு அவர்கள் உயர்ந்த கட்டில்களில் தலையணைகள் வைத்து சாய்ந்திருப்பார்கள். வெயிலின் வெப்பமோ கடும் குளிரோ அங்கு அவர்களை துன்புறுத்தாது. சுவனத்தின் நிழல்கள் அவர்களின் மீது தாழ்ந்திருக்கும். மேலும் அதன் கனிகள் எப்போதும் அவர்கள் விரும்பியபடி பறித்துக் கொள்ளும் அளவில் அவர்களின் அருகில் இருக்கும். வெள்ளி பாத்திரங்களும் கண்ணாடி குவளைகளும் அவர்களுக்கு முன்னிலையில் சுற்றி சுற்றி வருமாறு செய்யப்பட்டிருக்கும். அந்த கண்ணாடிகளும் வெள்ளி வெள்ளி வகையைச் சேர்ந்ததாக இருக்கும். அவற்றை சுவனத்தின் ஊழியர்கள் சரியான அளவில் நிரப்பி இருப்பார்கள். அந்த கிண்ணங்களில் இருந்து இஞ்சி சுவை கலந்திருக்கும் பானங்கள் அவர்களுக்கு அங்கு குடிப்பதற்கு வழங்கப்படும். அது சுவனத்தில் உள்ள ஒரு நீர் ஊற்றாகும். அதன் பெயர் சல்சஃபீல். மாறாத இளமையுடைய சிறுவர்கள் அவர்களுக்கு ஊழியம் புரிவதற்காக சுற்றி திரிந்து கொண்டே இருப்பார்கள். நீர் அவர்களை பார்த்தால் தெளித்து கிடக்கும் முத்துக்கள் என்று எண்ணுவீர். அங்கு நீர் எந்த பக்கம் நோக்கினாலும் அருட்கொடைகள் நிறைந்திருப்பதையும் மாபெரும் பேரரசுக்கான அத்தனை சாதனங்களையும் காண்பீர்.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் தஆலா அந்த நல்லடியார்களுக்கு அல்லாஹ் அஞ்சி மறுமை அஞ்சி அவங்களுக்கு கொடுத்ததுல செலவழிச்சு தன்னுடைய ரப்பு மேல இருக்க அன்பின் மேல அவங்க இவ்வளோ அழகா செய்யக்கூடிய அந்த மக்களுக்கு அல்லாஹ் அந்த தீ அந்த நாள்ல இருக்கக்கூடிய தீங்குல இருந்து காப்பாத்துவான். முகத்துல சந்தோஷத்தை கொடுப்பான், பிரகாசத்தை கொடுப்பான். அவங்களுக்கு அவங்களுடைய பொறுமைக்கு பகரமா பொறுமையா இருந்தாங்கல்ல. உலகத்துல எத்தனை பேர் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு வந்து வேற எங்கேயோ போய் பார்க்க தேவையில்ல, டிவியை போட்டு அங்க போட்டு இங்க போட்டு அவங்கவுங்க கையில இருக்க போன்ல பார்த்தாவே அவ்வளவு விஷயத்த பார்க்கலாம்.
இப்படியெல்லாம் கூத்தும் குமாலமும் ஆட்டமும் பாட்டமும் நடந்துகிட்டு இருக்கப்போ பொறுமையோட அந்த மறுமை நாளை அஞ்சி வாழ்ந்தாங்கல்ல, அந்த மக்களுக்கு அந்த பரிசா அல்லாஹ் தஆலா அந்த சொர்க்கத்தை கொடுக்குறான் இல்லையா? அந்த பொறுமைக்கு பகரமா அந்த சுமருக்கு பட்டாடையை அவங்களுக்கு கொடுக்குறான். அவங்களுக்கு உயர்ந்த கட்டிலு தலையணை சாஞ்சுக்கிட்டு, இப்பதான் சிஸ்டர் சொன்னாங்க கேட்டீங்களா, வெயிலோட வெப்பம் தாங்க முடியல, தலையை காட்ட முடியல. அல்லாஹ் தஆலா சொல்றான், அந்த வெப்பத்தை ஒரு நாளும் உணர மாட்டாங்க. கடுமையான குளிர், யூரோப் கண்ட்ரியில இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் எப்படிப்பட்ட குளிர். இந்த மாதிரியான துன்பத்தையும் அவங்க உணர மாட்டாங்க. அந்த சொர்க்கத்து நிழல்ல சாஞ்சுக்கிட்டு கனிகள் பக்கத்துல அவங்களுக்கு விரும்பின மாதிரி விரும்பின கனிகள் கனிகள் கொத்து கொத்தா கொலை கொலையா காய்ச்சி பக்கத்துல இருக்கும். அது மட்டும் இல்ல, பாத்திரங்கள்லாம் வெள்ளிலையும் கண்ணாடியிலையும் இருக்கும். அவங்க முன்னாடி சுத்திக்கிட்டே வரும். இது கண்ணாடியான்னு பார்த்தா கண்ணாடி மாதிரி இருக்கக்கூடிய வெள்ளி. எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க அல்லாஹ். அப்படிப்பட்ட இதுல சொர்க்கத்துல அப்படியே அவங்களுக்கு ஊழியர்கள் அழகா பணி செய்வாங்க. அது மட்டும் இல்ல, அந்த கிண்ணங்கள்ல இஞ்சி கலந்த ஒரு பானம் ஒண்ணு குடிக்க போறோம். நம்ம என்ன சொல்றோம், இஞ்சி டீ போட்டா சூப்பரா இருக்கும்ல, நல்லா சாப்பிட்டதுக்கு நல்லா செமிக்கும்ல, சூப்பரா நல்லா டேஸ்டா குடிக்கலாம்ல, அதோட ரெண்டு ஏலக்காவும் தட்டி போடு. இப்படிலாம் படி குடிக்கிறோமா, சாப்பிட்றோமா, விரும்புறோமா, நம்ம விரும்புறதெல்லாம் அல்லாஹ் சொல்றான் பாருங்க, உங்களுக்கு அதெல்லாம் இருக்கும். அது மட்டும் இல்ல, சொர்க்கத்துல அப்படி ஒரு நீர் ஊற்றே இருக்கு. அந்த நீர் ஊற்றுக்கு பேர் என்ன தெரியுமா? சல் சபீல். அப்படிப்பட்ட ஒரு நீர் ஊற்று. அதுல இருந்து உங்களுக்கு சின்ன பிள்ளைங்க அழகா உங்களுக்கு உங்களுக்காக அவங்களுக்கு படைக்கப்பட்டிருக்கு. அவங்க எப்படி இருப்பாங்கன்னா அப்படியே சுத்தி திரிவாங்க, இப்படி தெளிச்சு விட்ட முத்துக்கள் மாதிரி இருக்கும், பார்க்கவே அழகா அற்புதமா அழகா. அப்போ உங்களுக்கு பணி செய்யக்கூடியவர்களும் அவ்வளவு அழகா இருப்பாங்க. அப்ப அது மட்டும் இல்ல, அங்க எங்க பார்த்தாலும் அல்லாஹ்வுடைய அற்கொடைய பார்ப்பீங்க. எப்படிப்பட்ட அற்கொடைய பார்ப்பீங்க? ஒரு பேர் அரசாங்கத்துக்குரிய அற்கொடைய அங்க பாப்பீங்க நீங்க ஒவ்வொருத்தரும். அடுத்து
மென்மையான மற்றும் கனமான பச்சை நிற பட்டாடைகள் அவர் அவர்களின் மீதிருக்கும். மேலும் அவர்களுக்கு வெள்ளிக்காப்புகள் அணிவிக்கப்படும். அவர்களின் அதிபதி அவர்களுக்கு தூய்மை மிக்க பானத்தை புகட்டுவான். திண்ணமாக இதுதான் உங்களுக்குரிய கூலி, உங்களுடைய உழைப்பு மதிப்புக்குரியதாக ஆகிவிட்டிருக்கிறது. நபியே, நாம் தான் உம்மீது இந்த குர்ஆனை சிறிது சிறிதாக இறக்கி இருக்கிறோம். எனவே நீர் உம் அதிபதியின் கட்டளைப்படி பொறுமையை மேற்கொள்ளும். இவர்களில் தீய செயல் செய்பவனுக்கோ சத்தியத்தை நிரா நிராகரிப்பவனுக்கோ இணங்கி போகாதீர். உம் அதிபதியின் பெயரை காலையிலும் மாலையிலும் நினைவு கூறும். மேலும் இரவிலும் அவனது திருமுன் சஜிதா செய்யும். மேலும் இரவின் நீண்ட நேரங்களில் அவனை துதித்துக் கொண்டிரும். இவர்கள் உடன் உடனடியாக கிடைக்கக்கூடியதை இம்மையை நேசிக்கின்றார்கள். ஆனால் பிறகு வரவிருக்கும் கடினமான நாளினை அலட்சியப்படுத்தி விடுகின்றார்கள். நாமே இவர்களை படைத்தோம். இவர்களுடைய எலும்பு மூட்டுக்களை உறுதிப்படுத்தினோம். நாம் நாடினால் இவர்களின் வடிவங்களை மாற்றி அமைத்து விடுவோம். இது ஒரு நல்லுரையாகும். இனி விருப்பமுள்ளவர் தன்னுடைய அதிபதியின் பக்கம் செல்லும் வழியை மேற்கொள்ளட்டும். மேலும் நீங்கள் விரும்புவதால் எதுவும் நடக்கப் போவதில்லை, அல்லாஹ் நாடினால் அன்றி. திண்ணமாக அல்லாஹ் பேரறிவாளனாகவும் நுண்ணறிவாளனாகவும் இருக்கின்றான். தான் நாடுவோரை தனது கருணையில் நுழையச் செய்கின்றான். மேலும் கொடுமைக்காரர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையை தயார் செய்து வைத்திருக்கின்றான்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அற்புதமா சொல்லிட்டு உங்களுடைய எந்த செயலையும் நான் வீணாக்க மாட்டேன், மதிப்பற்றதா போகாது. நபியே, உங்க மேல இந்த குர்ஆனை நம்ம இறக்கி இருக்கிறது அழகான செய்திகளை சொல்றதுக்கு. இது உங்களுடைய ரப்பிட்ட இருந்து வந்த கட்டளை. பொறுமையா இந்த மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க. தீய செயல் செய்பவருக்கோ சத்தியத்தை நிராகரிக்க நிராகரிக்கக்கூடிய மக்களுக்கோ கட்டுப்பட்டு இணங்கி போகாதீங்க. உங்களுடைய ரப்புடைய பெயரை காலையிலையும் மாலையிலையும் நினைவு கூறுங்க. வஸ்குர் இஸ்ம ரப்பிக புக்ரத்தம் வஅசீலா, நினைவு கூறுங்க. சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர். அது மட்டும் அல்லாஹ் சொல்லல, அல்லாஹ் தஆலா ராத்திரிலையும் இரவு நேரங்கள்லையும் ரப்புக்கு முன்னாடி சுஜூது செய்யுங்க, சஜ்ஜா செய்யுங்க. ஆஹ் இரவுல நீண்ட நேரங்கள்ல அவனை துதிச்சுக்கிட்டு இருங்க. அல்லாஹ் தாலாவுக்கு எதெல்லாம் விருப்பமோ அது எப்படியான நன்மைகளை நமக்கு பெற்றுத் தருமோ, அவன்கிட்ட இருந்து வெகுமதிகளை நமக்கு வாங்கி கொடுக்குமோ, அப்படிப்பட்ட அமல்களை எல்லாம் அல்லாஹ் தாலா சொல்றான். நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கையில கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா கொஞ்ச நாள்ல நம்ம அதை அப்படியே இரவு தொழுகை, இரவு நேரங்கள்ல ஆஹ் துவா செய்யறது, இதெல்லாம் கொஞ்சம் பழக்கப்பட்டு வந்துருச்சுன்னா ஒரு வாரம் பத்து நாள் அதுக்கடுத்து பாருங்களேன், ரமலான் முடிச்சதுக்கு முன்னாடி நமக்கு அப்படியே ஒரு மாதிரி அந்த சஹர் நேரம் நம்மளால தூக்கம் வராது, கண்டிப்பா முழிப்பு வரும். அது மட்டும் இல்ல, பசி வரும். ஏன்னா தொடர்ந்து ஒரு மாசம் பழகிட்டோம் இல்லையா? அப்ப இதை அப்படியே வளமையா பழக்கமா வச்சுக்கிட்டோம்னா அல்லாஹ் தாலாவுக்கு ரொம்ப விருப்பமான அமல்கள், இதுக்கு மிகப்பெரிய கூலியையும் அல்லாஹ் வச்சிருக்கேங்கிறான். ஏன்னா இவங்க இப்ப கண்ணுக்கு முன்னாடி கிடைக்கிற இந்த உலகத்தை நேசிக்கிறாங்க, ஆனா ரப்பு கிட்ட இருக்கக்கூடிய அந்த கடுமையான நாளை அலட்சியப்படுத்திடுறாங்க. ஆனா நம்ம இவங்களை படைச்சு உங்களுடைய மூட்டுக்களை வலி வலுப்படுத்தணுங்கிறான். சுப்ஹானல்லாஹ். இந்த ஜாயிண்ட் பெயின் ஏதாச்சும் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜாயிண்ட்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஏதாச்சும் செய்ய முடியுமா? அல்லாஹ் தஆலா அதை சொல்லி காட்டுறான் பாருங்க. உங்களுடைய முட்டுக்களை எல்லாம் யாரும் உறுதிப்படுத்தினா, நம்ம நாடை இருந்தா வடிவங்களை மாத்தி இருப்போம்ல, இல்ல உங்களை எவ்வளவு அழகா அற்புதமா நம்ம படைச்சிருக்கோம். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு எவ்வளவு ஒரு அழகான வழிகாட்டிய அஹ் கொடுத்துருக்கோம். ஒரு நல்லுரைய நம்ம இந்த உங்களுக்கு இறக்கி இருக்கோம். அப்படி இருக்க தன்னுடைய ரப்புடைய வழிய செல் வழியில செல்லாம அதை மேற்கொள்ளாம அதை எடுத்துக்கிறாம நீங்க வந்து என்ன செய்றீங்க, மாறுபட்டு நடக்கக்கூடியவர்களா இருக்கீங்க. அல்லாஹ் நாடுனா உங்களுக்கு நேர் வழியை கொடுத்திருப்பான், நாடுனா வழிகேட்டுல விட்டுட்டான். அல்லாஹ் பேரறிவாளன், நுண்ணறிவாளனா இருக்கான். இவ்வளவு சொல்லி உங்களுக்கு உங்களுடைய சாய்ஸையும் கொடுத்ததுக்கு பின்னாடி தேர்ந்தெடுக்கக்கூடியது உங்களோட தான். நீங்க முயற்சி பண்ணா உங்களுக்கு நல்லோர்கள் பட்டியலில் அல்லாஹ் சேர்க்கிறான். நீங்க முயற்சி பண்ணுனா நீங்க அதுக்கு அலட்சியப்படுத்திட்டா கெட்டவங்களுக்குள்ள போயிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்றான். ஆஹ் தன் நாடக்கூடியவர்களை தன்னுடைய கருணையில நுழைய செய்யறான். கொடுமை செய்யக்கூடியவர்களுக்கு, புறக்கணிக்கக்கூடியவர்களுக்கு துன்புறுத்தக்கூடிய வேதனையை தவிர வேற எதுவும் இல்லைங்கிறத அல்லாஹ் தாலா அழகிய முறையில எல்லா செய்திகளையும் சொல்லித்தான் இந்த தண்டனையோட அல்லாஹ் முடிக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், எப்படிப்பட்ட சொர்க்க செய்திகள், எப்படிப்பட்ட அழகான பொலிவான முகமுடையவர்கள், அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அப்ப நம்ம அல்லாஹ்வுடைய நியாமத்துக்களை அனுபவிக்கும் போது அழகான முறையில அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள மக்களா இருக்கணும். அவனுக்கு கட்டுப்பட்டு அழகிய இபாதத் செய்யக்கூடிய மக்களா இருக்கும்போது அல்லாஹ் தஆலா அந்த சொர்க்கத்து சுப செய்திகளுக்குரிய மக்களா நம்மளை ஆக்குவாங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. யா அல்லாஹ், அப்படிப்பட்ட மக்களா எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.